பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்து பின்னர் கொல்லப்படுவோர் அல்லது மரணிப்போருக்கு அல்லாஹ் அழகிய உணவை வழங்குவான். அல்லாஹ் உணவளிப்போரில் சிறந்தவன். அவர்கள் திருப்தியடையும் நுழைவிடத்தில் அவர்களை நுழையச் செய்வான். அல்லாஹ் அறிந்தவன், சகிப்புத்தன்மை உள்ளவன். இதுவே அல்லாஹ்வின் கட்டளை. யாரேனும் தாம் துன்புறுத்தப்பட்டது போல் அதற்கு காரணமானவர்களை துன்புறுத்தும் போது அதற்காக அவர் மீது மீண்டும் அநீதி இழைக்கப்பட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவுவான். அல்லாஹ் மன்னிப்பவன், பிழை பொறுப்பவன். அல்லாஹ் பகலில் இரவை நுழைக்கிறான், இரவில் பகலில் நுழைக்கிறான். அல்லாஹ் செவியுறுபவன், பார்ப்பவன் என்பதே இதற்கு காரணம். அல்லாஹ்வே உண்மையானவன். அவனையன்றி அவர்கள் பிரார்த்திப்பவை பொய்யானவை. அல்லாஹ் உயர்ந்தவன், பெரியவன் என்பதும் இதற்கு காரணம். வானிலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்குவதையும் அதனால் பூமி பசுமையடைவதையும் நீர் அறியவில்லையா? அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அல்லாஹ் புகழுக்குரியவன், தேவைகளற்றவன்.